Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் பார்ப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உன்னதமான தேவன் உங்களுக்கு பலன் தந்து உங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் நடத்த நான் மனதார உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்கும் பொழுது எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 20வது அதிகாரம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறாராம். கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவனின் கைக்கு தப்புவிக்கிறார். நாம் ஏன் கர்த்தரை பாட வேண்டும், நான் ஏன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பார்க்கும் பொழுது, பொல்லாதவர்களுடைய கைக்கு, பொல்லாதவர்களுடைய வஞ்சகத்திற்கு, பொல்லாதவர்களுடைய செயல்களுக்கு கர்த்தர் நம்மை விலக்கி தப்புவிக்கிறாராம். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க பார்க்கும்போது சங்கீதம் 34வது சங்கீதம் 6வது வசனத்தை நாம பார்க்கும்போது, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தரை பாடும் பொழுது, கர்த்தரை உண்மையாய் ஆராதித்துக் கொண்டிருக்கும் பொழுது, உங்களுடைய ஆராதனையில பிரியப்பாய் இருக்கிற கர்த்தர் அதை கேட்டு, உங்களுடைய கூப்பிடுதலை கேட்டு எல்லா விதமான இக்கட்டுகளுக்கும் ஆண்டவர் நீங்களாக்கி ரட்சிக்கிறவராயிருக்கிறாராம். அதே சங்கீதம் 35ல நாம வாசிக்கும் போது 9, 10 ஆகிய வசனங்களை பார்க்கும்போது, என் ஆத்துமா கர்த்தரில் களிகூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழுகிறது. சிறுமைப்பட்டவன் அவனிலும் பலவானுடைய கையுக்கும் சிறுமையும் எளிமையும் மாணவனை கொள்ளையிடுகிறவர்களுடைய கையுக்கும் தப்புவிக்கிற உமக்கு ஒப்பான கர்த்தர் யார்? எல்லா சூழ்நிலைகளுக்கும் பலத்தவர்களுடைய கைக்கும் தப்புவிக்கிறதுல உம்மை போல வேறு ஒரு தெய்வம் இல்லை. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை போல ஒரு தெய்வம் இல்லை. பலத்தவர்களுடைய கைகளுக்கு நம்மை தப்புவிக்கிறார். எவ்வளோ பெரிய நம்ம ஆபத்துல கொண்டு போய் நம்மளை சிக்க வச்சாலும் சரி, உங்களை கொண்டு போய் மாட்டி விட்டாலும் சரி, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் தேவன், நீ நம்புகிற, நீ ஆராதிக்கிற கர்த்தர் உன்னை தப்பு வைப்பார், உன்னை பாதுகாப்பார். பயப்படாதிருங்க. இடைவிடாம கர்த்தர் ஆராதிங்க, நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கட்டுமா? நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களுடைய கைக்கு நீங்களாக்கி தப்புவிப்பார் என்று சொல்லி. பொல்லாத மனிதர்கள் எங்களை விழத்தள்ள நினைக்கிறார்கள், கட்டி போட நினைக்கிறார்கள், எங்களுடைய உயர்வை தடுத்து நிறுத்த பார்க்கிறார்கள். அவர்களுடைய கைக்கு எங்களை தப்புவிக்கிற தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன். என் பிள்ளைகளுக்கு நீர் ஆதரவாயிருந்து அவர்களை ஆசீர்வதித்து கிருபையாய் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.